بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل عجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. أإذا متنا وكنا ترابا ذلك رجع بعيد.
இந்திய அரசே, இந்திய அரசே, வஞ்சிக்காதே, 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 இந்திய அரசே வஞ்சிக்காதே, போராடுவோம், போராடுவோம், நீதி கிடைக்கும் வரை போராடுவோம், இந்திய அரசே, இந்திய அரசே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, சிறை செல்ல தயார் தயார், சிறை செல்ல தயார் தயார், சமூக நீதியை பாதுகாக்க போராடுவோம்,
சிறை செல்லுவோம், சிறை செல்லுவோம், நீதிக்காக சிறை செல்லுவோம்.
வரிசையா வாங்க, கொஞ்சம் வரிசையா வாங்க.
அவங்களுக்கு ஃபோன் பண்ணுமா?
நீங்க எல்லாம் இந்த கும்பல வரவிடா, இதுலயும் சேர்ந்து வரி நான்.
வரலாற்று சிறப்பு மிக்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்து சமூக நீதி புறக்கணிக்கப்பட்டு ஒரு சில சமுதாயத்தை சேர்ந்த ஆதிக்க சக்திகள் மட்டுமே தொடர்ந்து நீதிபதிகளாக வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. 60 பேர் கொண்ட நீதிமன்றத்தில் நீதிபதிகளில் 18 பேருக்கான தேர்வு நியமனம் நியமிக்கப்படக்கூடிய இந்த சூழலில் அந்த 18 பேரை ஒட்டுமொத்தமாக நியமித்தால் அதிலே பலரும் வந்து விடுவார்கள் என்ற காரணத்தால் அதை 2 பிரிவாக பிரித்து 9 9ஆக தேர்வு செய்யக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கியிருக்கிறார்கள். அடுத்ததாக அந்த தேர்வு செய்யக்கூடிய அந்த கொளஞ்சியம் என்கின்ற அந்த தேர்வு குழுவில் எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை இருப்பதால் இங்கே இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடியின முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் உள்ளிட்ட மக்கள் அந்த சமுதாயங்களை சேர்ந்த பிரதிநிதித்துவம் என்பது தொடர்ந்து அங்கே புறக்கணிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. இதனை கண்டிக்கும் முகமாக அது அந்த 9 பேர் என்றதை நீக்கி 18 பேர்களுக்கான தேர்வை ஒட்டுமொத்தமாக நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், அடுத்ததாக இதில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அநீதி என்னவென்று சொன்னால், பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர் என்று சொன்னால் அவர்களை 50 வயதுக்கு முன்பாகவே அவர்களை தேர்வு செய்வதும், பிற சமுதாயங்களை சேர்ந்தவர்களை 50 வயதுக்கு மேற்பட்டவர்களை தேர்வு செய்வதும் இங்கே நடத்தப்படக்கூடிய ஒரு அநீதிகளில் ஒன்று. இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், 50 வயதுக்கு குறைவானவர்கள் உயர்நீதிமன்ற நீதிபதிகளாக வந்தால் அவர்கள் மேற்படி அடுத்த அடுத்த உயர் பதவிகளுக்கு சென்று உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக ஆகி அடுத்து உச்சநீதிமன்ற நீதிபதிகளை நியமிக்கக்கூடிய அந்த குழுவிலையும் இடம்பெறக்கூடிய ஒரு நிலை இருக்கிற காரணத்தால், அதுபோன்று பிராமணர்களை மட்டும் அந்த குறைந்த வயதில் 50 வயதுக்கு குறைவானவர்களை எடுப்பதும் 50 வயதுக்கு மேற்பட்டவர்களை மற்ற சமுதாயங்களிலிருந்து எடுக்கக்கூடிய என்பது சமூக நீதிக்கான தளமான ஒரு தளமாக ஊற்று பகுதியாக இருக்கக்கூடிய தமிழகத்திலேயே இந்த அநீதி நடக்கிறது என்று சொன்னால் இந்தியாவுடைய பிற பகுதிகள் எப்படி இருக்கும் என்பதை நாம் இந்த நேரத்தில் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
உயர்நீதிமன்றத்தை முற்றுகையிட்டு கைதாகி மண்டபத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். சமூக நீதிக்காக போராடக்கூடிய அத்தனை மக்களும் நம்முடைய தொப்புள்குடி உறவுகளாக இருக்கின்ற இந்து கிறிஸ்துவ மக்களும் அத்தனை சாதிய மக்களும் ஒன்றிணைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த வகையில உண்மையிலேயே நீதிமன்றத்திற்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட அநீதிகளை நீதிமன்றங்கள் செய்யவில்லை என்றால் நாம் ஒன்றிணைக்கப்பட மாட்டோம். நீதி செலுத்தக்கூடியவர்களே அநீதியாளர்களாக மாறிவிடுகிறார்கள். நீதி எவன் செலுத்துகிறானோ அவன் தன்னுடைய உற்றார்களுக்கு, உறவினர்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, ஏன் இதுக்கு எதிராக இருந்தால் கூட நீங்கள் நீதி செலுத்தி விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான், இறைவன் சொல்கிறான். இன்னும் தெளிவாக உங்களால் பகைவர்களாக எண்ணப்படக்கூடியவர்களாக இருந்தால் கூட, அல்லது ஒரு சமுதாயத்தின் மீது உள்ள பகை கூட நீங்கள் நீதி செலுத்துவதில் உங்களை தடுத்துவிடக் கூடாது என்று எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு மார்க்கத்துக்கு நாம் சொந்தக்காரர்கள். அதன் அடிப்படையில நீதிமன்றத்திலே நடக்கின்ற அநீதியை எதிர்த்து, அக்கிரமத்தை எதிர்த்து, அங்கே நிராகரிக்கப்படுகின்ற நம் மக்களுக்காக, முஸ்லிம்களுக்காக மாத்திரமல்ல, கிறிஸ்தவர்களுக்காக, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக, அனைவருக்காகவும் இந்த போராட்டத்தை நாம் முன்வைத்திருக்கிறோம். கண்டிப்பாக இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஏனென்றால் இவர்கள் இந்த அநீதியாளர்களை இப்படியே விட்டோம் என்றால் இவர்கள் மீண்டும் மீண்டும் வளர்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் எப்படிப்பட்ட அதிகாரத்தில் இருந்தாலும் மக்களை தேற்றினோம் என்றால், மக்கள் ஒன்று கூடினோம் என்றால், மக்கள் ஒன்றிணைக்கப்பட்டார்கள் என்றால் அவர்களுடைய அதிகாரங்கள் உடைத்தெறியப்படும். அந்த நாள் வெகு தூரத்தில் இல்லை என்பதனுடைய அடையாளமாக இந்த முற்றுகை போராட்டம் நடந்து முடிந்திருக்கிறது. எல்லா புகழும் இறைவனுக்கு. சலாமான்.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குதூகலமா குதூகலமா தங்கம் சேர்க்கலாம். நெஞ்சம் மயங்கும் நெஞ்சம் மயங்கும் தங்கச் சுரங்கம் தங்கச் சுரங்கம் நாளை பார்க்கலாம்.
ஃபாத்திமா ஜுவல்லர்ஸின் கோல்டன் கிரைன் சேவிங் ஸ்கீமில் இன்றே சேருங்கள். தங்கத்தை இனிதாய் சேருங்கள். இத்திட்டத்தில் செய்கூலி சேதாரம் இல்லை. Fathima jewellers.
NSC post road Husainiya jewellers. தரமான தங்க நகைகள், புத்த புது டிசைன்கள், அன்பான உபசரிப்புக்கு உசைனியா ஜுவல்லர்ஸ். உசைனியா ஜுவல்லர்ஸ், 168 NSC post road, Chennai 79.
கண்கவர் அணிகலன்களின் சாம்ராஜ்யம் ஹூர்லின் கவரிங். அழகின் அழகிற்கு ஆனந்த ஆபரணம் ஹூர்லின் கவரிங். எண்ணற்ற மாடல்கள், எண்ணங்களுக்கு ஏற்ற டிசைன்கள் ஹூர்லின் கவரிங். மங்கையரின் மனங்களின் ஹூர்லின் கவரிங் இப்பொழுது பரபரப்பான விற்பனையில். பண்டிகை கால சிறப்பு தள்ளுபடி. Velachery main road, Thandeeswaran bus stop near Velachery, Chennai 42. Phone number 04422431446.
9003222295.
தமிழ்நாட்டில் குறிப்பாக சென்னை மற்றும் மதுரை உயர்நீதிமன்றங்களில் சமூக நீதியுடன் கூடிய நீதிபதிகளுக்கான பதவிகளுக்கான பணி நிரப்புதல் என்பதில் மிகப்பெரிய ஒரு சமூக அநீதி தற்போது தமிழ்நாட்டில் நடந்தேறி வருகிறது. குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய 67 நீதிபதி பணியிடங்களை நிரப்புகின்ற வேளையில் தற்போது மத்திய அரசும் சென்னை உயர்நீதிமன்றமும் அதற்கான பட்டியலை தயாரித்து வருகிறது. இந்த பட்டியலில் தற்போது 18க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களுக்கான நீதிபதிகளை ஒரே நேரத்தில் 18 பேர் கொண்ட பட்டியலை தயார் செய்து அதை மத்திய அரசுக்கு அனுப்பி மத்திய அரசுடைய ஒப்புதலை பெற்று அதற்கான நியமனத்தை வழங்க வேண்டும். ஆனால் அதற்கு நேர்மாறாக ஒரு சமூக அநீதியை ஏற்படுத்த வேண்டும் என்கிற திட்டமிட்ட அடிப்படையில் இந்த நீதிபதிகளுடைய பட்டியலில் ஏற்கனவே நீதிபதிகளாக இருந்தவர்களும் குறிப்பிட்ட ஒரு உயர்ந்த சாதியைச் சேர்ந்த 1 மற்றும் 2 சாதிகளுக்குமான அவர்களுக்குவே திரும்ப திரும்ப அந்த பதவிகளுக்கான இடத்தை நிரப்புகின்ற ஒரு வஞ்சகமான ஒரு சூழ்ச்சி வலை பின்னப்படுகிறது. குறிப்பாக இந்த பட்டியல் ஒரே ஒரு முஸ்லிம் சகோதரர்கள் சிறுபான்மை சமூகத்துக்கு இல்லை, அதேபோல் கிறிஸ்துவ சமூகம் சிறுபான்மை சமூகத்துக்கும் இல்லை, அதேபோல் மிக பிற்படுத்தப்பட்ட சமூகமாக இருக்கிற பல்வேறு பெரும் எண்ணிக்கையில் கொண்ட சமூகங்களாக இருக்கிற அந்த சமூகத்தினுடைய சார்ந்தவர்களுக்கான பிரதிநிதித்துவம் இல்லாத ஒரு பட்டியலாக இந்த பட்டியல் இருக்கிறது. ஏற்கனவே நீதிபதிகளாக இருப்பவர்கள் அவர்களுடைய மகன் அல்லது அவருடைய மகளுக்கும் அல்லது அவருடைய உறவுக்காரர்களுக்கும் அல்லது அவர்களிடத்தில் ஜூனியராக பணி செய்யக்கூடியவர்களுக்குமான பரிந்துரையைத்தான் தொடர்ந்து இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த நீதிபதிகளை தேர்வு செய்கின்ற அந்த குழு செய்து வருகிறது. ஆதலால் தான் இன்றைக்கு இந்த சமூக நீதிக்கான கூட்டமைப்பின் சார்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் சமூக நீதி வழங்கப்பட வேண்டும். இங்கு ஒரு மாபெரும் சமூக அநீதி நடந்து வருகிறது. அந்த அநீதியை கண்டிக்கின்ற வகையிலும் இங்கு தமிழ்நாட்டில் வாழ்கின்ற பட்டியலின மக்களுக்கும் சிறுபான்மை முஸ்லீம் மற்றும் கிறிஸ்தவர்களுக்கும் மிக பிற்படுத்தப்பட்ட சாதிகளாக இருக்கிற சாதியினுடைய பிரதிகளைச் சேர்ந்தவர்களுக்கும் இந்த பதவிகளுக்கான பட்டியல் இடம்பெற வேண்டும். அந்த பட்டியலை தேர்வு செய்து ஒரே நேரத்தில் 18 நீதிபதிகளை நியமனம் செய்தால்தான் இந்த அனைத்து சமூகத்தினுடைய பிரதிநிதித்துவமும் அதில் இடம்பெற முடியும். இல்லை என்று சொன்னால் இப்போது இந்த 9 நீதிபதிகள் கொண்ட இந்த பட்டியலில் ஒரே ஒரு தமிழ்நாட்டின் கடற்கரையாக இருக்கிற கும்மிடிப்பூண்டி தொடங்கி கன்னியாகுமரி வரையில் வாழ்கின்ற மீனவர் சகோதரத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒருவர் கூட இந்த பட்டியலில் இடம்பெறவில்லை.
சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் தேர்வை பற்றி இப்போது பெரும் சர்ச்சை நடந்து கொண்டிருக்கிறது.
1993ஆம் ஆண்டுக்கு முன்னால் அதில் தேர்ந்தெடுக்கிற பொறுப்பில் மாநில அரசுக்கும் பங்கிருந்திருக்கிறது. ஆனால் உச்சநீதிமன்றம் தங்களுக்கு தாங்களே அதிகாரம் வழங்கி ஒரு தீர்ப்பை வழங்கி மூத்த 3 நீதிபதிகள் தான் நீதிபதிகளை நியமிக்க வேண்டும் என்ற ஒரு தீர்ப்பை அவர்கள் வழங்கி அந்த அதிகாரத்தை அவர்களே எடுத்துக்கொண்டு விட்டார்கள். ஏற்கனவே அரசியல் சட்டத்திலோ அதற்கான எந்த வழிவகையும் இல்லை. ஆனால் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தீர்ப்பளித்து உரிமை எடுத்துக்கொண்டு விட்டார்கள். அதில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஏற்கனவே நீதிபதி தேர்வுகளின் போதெல்லாம் ஒவ்வொரு சமயங்களிலும் சமூக நீதி உணர்வோடு தான் செய்திருக்கிறார்கள். இது ஏற்கனவே தலைமை நீதிபதிக்கு அதில் உரிமை இருக்கிறது என்றாலும் இருந்தது என்றாலும் பரிந்துரைத்த பட்டியலை பல முறை மாநில அரசுகள் திருப்பி அனுப்பியிருக்கின்றன. எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் அப்படி அதிக எண்ணிக்கையில் உயர் சாதியினர் இருக்கிற காரணத்தால் 3 முறை மாநில அரசு திருப்பி அனுப்பியது. அப்போது சட்ட அமைச்சராக இருந்த பொன்னையன் கூட அதில் ஓர் குறிப்பை எழுதினார். இந்த மண்ணின் மனப்பான்மை உயர் சாதியினரை ஏற்றுக்கொள்ளாது என்ற வரியை எழுதி மற்றொரு பட்டியலை அனுப்புங்கள் என்று எழுதியது கூட சர்ச்சைக்கு உள்ளாக்கப்பட்டது. இப்படிப்பட்ட நிலையில்தான் இப்போது உயர்நீதிமன்ற நீதிபதிகளில் 18 காலியிடங்கள் இருக்கின்றன. 6 மாதத்திற்குள் பதவி ஓய்வு பெற்றவர்களுக்கும் கூட பட்டியல் தயாரிக்க வேண்டும் என்ற நெறிமுறையின்படி பார்த்தால் இன்றும் 4 பேர் கூட பதவி ஓய்வு பெற இருக்கிறார்கள். இந்த நிலையில் பட்டியலை இருக்கிற 18 பேருக்கான பட்டியலை கூட உடனடியாக ஒரே பட்டியலாய் அனுப்பாமல் அதையும் இரண்டாக பிரித்து 9 பேருக்கு மட்டுமே அனுப்பியிருக்கிறார்கள். ஏன் இந்த 9 பேருக்கு அனுப்பினார்கள் என்பதில் பெரும் சர்ச்சை இருக்கிறது. இதில் 3இல் ஒரு பங்கு மாவட்ட நீதிபதியிலிருந்து தேர்வு பெற வேண்டும். அப்படி தேர்வு பெறுகிற போது 4வது நபராக இருக்கிற இஸ்லாமியரை தவிர்ப்பதற்காகத்தான் இந்த 9 பேர் பட்டியல் என்று பேசப்படுகிறது. அதே போல தேர்ந்தெடுக்கப்படுகிற உயர் சாதி அல்லாதவர்களுடைய வயது வரம்பு எப்போதும் 50, 52க்கு மேலாக இருந்திருக்கிறது. ஆனால் பார்ப்பனர்களுடைய வயது எப்போதும் 50க்கு கீழாகவே இருந்திருக்கிறது. இப்போது கூட 45 வயது எட்டாத பெண்ணுக்காகவே இந்த பட்டியல் காத்திருக்கிறது என்றும் ஒரு வதந்தி உலவுகிறது. அப்படி இருக்குமேயானால் அவர் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக வருகிற வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தேர்ந்தெடுக்கிற நம்மை போன்ற பிற சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு உச்சநீதிமன்றத்தை எட்டுகிற வாய்ப்பில்லாமல் சாதி வரம்பையும் உயர்த்திய தேர்ந்தெடுக்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, இப்போது எடுக்கிற பட்டியலில் கூட ஏற்கனவே பதவியில் இருக்கிற சமுதாயத்தை சார்ந்தவர்களை தவிர மற்றவர்களை கருத்தில் கொள்ள வேண்டும் என்பதுதான் வேண்டுகோள்.
இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தை முற்றுகையிட்டு சமூக நீதிக்கான கூட்டமைப்பு போராட்டத்தை நடத்தி இன்று கைதாகியிருக்கிறோம். எங்களுடைய முக்கியமான கோரிக்கை, சென்னை உயர்நீதிமன்றத்தில் 19 நீதிபதி காலி பணியிடங்களில் எல்லா சமூகத்திற்கும் வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு முக்கியமான கோரிக்கை வைத்துதான் இந்த போராட்டம். தற்போது உயர்நீதிமன்ற காலி பணியிடங்களில் 9 பேர் கொண்ட ஒரு பட்டியலை இன்றைக்கு அறிவிப்பதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் ஒடுக்கப்பட்ட சமூகங்களான பல்வேறு சமூகங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பல்வேறு சமுதாயம் ஒட்டுமொத்தமாக நிற்கதியாக நிற்கக்கூடிய ஒரு சூழல் உயர்நீதிமன்ற சூழலிலே நின்று கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு சமுதாய மக்கள் அனைவருக்கும் இதில் பிரதிநிதித்துவம் கிடைக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை மையப்படுத்தி தான் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். குறிப்பாக எங்களுடைய மீனவ சமுதாயத்தை பொறுத்தவரை 1986 தொடங்கி இன்று வரை ஒருத்தர் கூட உயர்நீதிமன்றத்திலே நீதிபதிகளாக நியமிக்கப்படவில்லை. இன்னும் சொல்ல போனால் கீழமை நீதிமன்றம் என்று சொல்லக்கூடிய மாவட்ட நீதிமன்றங்கள் அதிலே கூட எங்களை போன்ற மீனவ சமுதாயத்திற்கு எந்த விதமான பிரதிநிதித்துவம் கிடைக்கவில்லை.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குதூகலமா குதூகலமா தங்கம் சேர்க்கலாம். நெஞ்சம் மயங்கும் நெஞ்சம் மயங்கும் தங்கச் சுரங்கம் தங்கச் சுரங்கம் நாளை பார்க்கலாம்.
ஃபாத்திமா ஜுவல்லர்ஸின் கோல்டன் கிரைன் சேவிங் ஸ்கீமில் இன்றே சேருங்கள். தங்கத்தை இனிதாய் சேருங்கள். இத்திட்டத்தில் செய்கூலி சேதாரம் இல்லை. Fathima jewellers.
NSC post road Husainiya jewellers. தரமான தங்க நகைகள், புத்த புது டிசைன்கள், அன்பான உபசரிப்புக்கு உசைனியா ஜுவல்லர்ஸ். உசைனியா ஜுவல்லர்ஸ், 168 NSC post road, Chennai 79.
என் பாப்பாக்கு உடம்பே சரியில்லை. என்ன ஆச்சு? தலைவலி வந்ததா மருந்து கொடுத்தேன், சரியா போச்சு. ஆனா கால் வலி வந்துருச்சு. கால் வலிக்கு மருந்து கொடுத்தேனா சரியா போச்சு. ஆனா எல்லா வலியும் வந்துருச்சு.
ஒரு வியாதிக்கு மருந்து சாப்பிட்டு இன்னொரு வியாதி வரணுமா என்ன? நோ, இனி வராது. யுனானி மருத்துவம்.
யுனானி மருத்துவம் தான் நோயையும் குணப்படுத்தும், உடலையும் பலப்படுத்தும்.
யுனானினா ரபானி.
ரப்பானினா Unani.
Doctor Hakeem S A Syed Sattar, Rabbani Vaidyasala, Royapettah.
இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து வர வாழ்த்தும் நெஞ்சங்கள்.
بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل عجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون.
அது உண்மையான சமூக நீதி கூட்டமைப்பாக இருக்க வேண்டும், அதிலும் ஒரு சமூக நீதி இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் எல்லா தரப்பு பிரிவினரையும் ஒருங்கிணைத்து இப்படி ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி வைத்திருக்கின்ற அல்லது உருவாக்க காரணமாக இருந்த பெருமதிப்பிற்குரிய அண்ணன் குளத்தூர் மணி உள்ளிட்ட மேடையில் அமர்ந்திருக்கின்ற தலைவர் பெருமக்களே, இந்த ஒரு நாள் சிறை நிரப்பு போராட்டத்தை நடத்தி இந்த அரங்கத்திலே நம்மிடம் இருக்கக்கூடிய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்தமைக்கு ஆதித்தமிழர் பேரவையின் சார்பில் எனது பணிவார்ந்த வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இங்கு நீதிபதி நியமனத்தில் மிகப்பெரிய முறைகேடு மோசடி நடக்கிறது என்கிற செய்திகளை எல்லாம் நம்மிடம் மிக தெளிவாக மேடையில் அமர்ந்திருக்கின்ற தலைவர்கள் பேசினார்கள். இனியும் தலைவர்கள் பேச இருக்கிறார்கள்.
இது ஏதோ அரசியல் சட்டமோ அல்லது வேறு சட்டங்களோ கொடுத்த உரிமை அல்ல. இந்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தாங்களே வழக்கில் தீர்ப்பு சொல்லி அவர்கள் எடுத்துக்கொண்ட உரிமை. அதற்கு முன்பு மாவட்ட மாநில அரசுகளாவது தங்கள் கருத்தை தெரிவிப்பதற்கு வாய்ப்பு இருந்தது. இப்போ அதுவும் இல்லை. எப்போதும் தலைமை நீதிபதியாக வேறு மாநிலத்துக்காரர்களே இங்கு வருகிறார்கள். வேறு மாநிலத்திலிருந்து வருகிற மூத்த நீதிபதிகள், வருகிற நீதிபதிகள் மிக மூத்த நீதிபதிகளாக வருகிறார்கள். எனவே கொலீஜியத்தின் 2 நீதிபதிகள் வெளிமாநிலத்துக்காரராக மட்டுமல்ல, எப்போதும் பார்ப்பனர்களாகவும் இருக்கிறார்கள். மூன்றாவது நீதிபதியாக வர வாய்ப்பு இருக்கிற தமிழ்நாட்டை சார்ந்த நீதிபதி தன்னுடைய சமுதாயத்திற்கோ தன்னுடைய அலுவலகத்திற்கோ தனக்கு வேண்டியவர்களுக்கோ வாய்ப்பை பெற முடிகிறது, ஒருவருக்கோ இருவருக்கோ. ஆனால் இப்போது நாம் கோருவதெல்லாம் சமூக நீதி பரவலாக வழங்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் வாய்ப்பு இதுவரை மறுக்கப்பட்டவர்களுக்கு, வாய்ப்பே கொடுக்காதவர்களுக்கு அல்லது குறைந்த வாய்ப்புள்ளவர்களுக்கு, வாய்ப்பு மட்டும் பெற்றவர், குறைந்த வாய்ப்பு மட்டும் பெற்றவர்களுக்கு கொடுங்கள் என்று கேட்கிறோம். வெளிப்படையாக பேசினால் பார்ப்பனர்கள் இருக்கிறார்கள், முதலியார்கள் இருக்கிறார்கள், பிள்ளைமார் இருக்கிறார்கள், கவுண்டர்கள் இருக்கிறார்கள், அவ்வளவுதான் இருக்கிறார்கள். மீண்டும் இந்த 4 சமுதாயத்திற்குமே 4 நீதிபதிகளை ஆளுக்கு ஒன்று கொடுத்து விட்டார்கள். 18 நீதிபதிகளுக்கு 9க்கு மட்டும் ஏன் தேர்வு, 18க்கும் செய்தால் என்ன என்பது கேள்வி. இதற்கு தகுதி வரையறை இல்லாமல் இருக்கிற போக்கில்தான் எல்லாம் சொன்னார்கள், தேர்வெழுதி வந்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். தேர்வெழுதி வந்திருக்கிறார்கள். அது சாதாரண நீதித்துறை நடுவருக்கானாலும் மாவட்ட நீதிபதிக்கானாலும் தேர்வு முறைகள்லாம் இருக்கிறது. எழுதிவிட்டுத்தான் அதில் தேர்ச்சி பெற்றுதான் வர வேண்டும். ஆனால் மாவட்ட நீதிபதி தேர்விலே தோல்வி அடைந்தவர் அந்த ஆண்டே உயர்நீதிமன்றத்துக்கு நீதிபதியாக வருகிற வாய்ப்பு கூட இந்த கொலீஜியத்தில் ஒருவர் வந்திருக்கிறார். இன்னும் நீதிபதியாக இருந்து கொண்டுதான் இருக்கிறார். அது என்ன தகுதி இல்லை, திறமை இல்லை, எதுவுமே இல்லை. இவன் சொல்ற தகுதி திறமையெல்லாம் இல்லை.
உச்சநீதிமன்றம் கூட இந்த தீர்ப்பை வழங்கிக் கொண்ட உச்சநீதிமன்றத்தின் 3 நீதிபதிகள் உட்கார்ந்து காந்தி அவர்களும் ரத்னம் அவர்களும் தொடுத்த வழக்கில் தீர்ப்பு சொல்லுகிற போது கூட ஒரே குறிப்பிட்ட சமுதாயத்தினர் கொடுத்து விடக்கூடாது, இது பன்முகத்தன்மை பேணப்பட வேண்டும், பரவலாக எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பளித்திருந்தாலும் மீண்டும் அதே நடக்கிறது. எனவே விரிவாக பேச வேண்டியதில்லை. ஏற்கனவே அதற்கான பட்டினி போர் நடத்திய தமிழ்நாடு முற்போக்கு வழக்கறிஞர் சங்கத்தின் துண்டறிக்கையில் நீங்கள் பார்த்திருக்கலாம். 964 உயர்நீதிமன்ற நீதிபதிகளில் 17 பேர் தான் தாழ்த்தப்பட்டவர்கள். அதுல 9 பேர் தமிழ்நாட்டிலே இருக்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாடு அவர்கள் எல்லாம் பதவி உயர்வில் வந்தவர்கள், இவங்க ஒன்றும் பரிந்துரை செய்து வந்தவர்கள் அல்ல, பதவி உயர்வில் வந்தவர்கள். மூன்றில் ஒரு பங்கு பதவி உயர்வில் வருவதற்கு வாய்ப்பு கூட இல்லாமல் இப்போது பல மோசடிகளை செய்கிற இந்த வாய்ப்பில் தான் இப்படி ஒரு போராட்டம் தேவைப்பட்டிருக்கிறது.
அன்பார்ந்த சமூக நீதிக்கான கூட்டமைப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த முற்றுகை போராட்டத்திற்கு இந்த கூட்டமைப்புக்கு உள்ளடங்கியிருக்கின்ற அனைத்து அமைப்புகளின் தலைவர்களுக்கும் அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று இந்த போராட்டத்திலே கலந்து கொண்ட அனைத்து தொண்டர்களுக்கும் முன்னணி நிர்வாகிகளுக்கும் சீக்கிரமா போய் உலகத்துக்கு ஆகி எங்களை விட மாட்டீங்களான்னு ஏக்கத்தோடு உட்கார்ந்திருக்கிற என்னுடைய தாய்மார்களுக்கும் இங்கு வருகை வந்து எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தான், கிட்டத்தட்ட நம்ம ஒரு 700 பேருக்கு மேல கைதாக இருக்கிறோம். ஆனா அங்க காவல்துறையினுடைய பதிவுல 200 பேர் தான் வருது. இந்த 200 பேரை கூட போடுறதுக்கு நம்ம கிட்ட பத்திரிகை இல்லை. தந்து உதவுமாறு கேட்டுக்கொண்டு இவ்வளவு நேரம் பொறுமை காத்து செவிமடுத்த உங்களுக்கு நன்றி கூறி அடுத்த களத்தில் சந்திப்போம். வணக்கம். அனுப்பி வச்சிருங்க.
அமலாகிறதா என்பதை கண்காணிப்போம். கண்காணிப்போம்.
بسم الله الرحمن الرحيم. قاف.